ஹாய் வியூவர்ஸ், ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த இபி டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவில் TNEB Tamil Nadu electricity போர்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எம்எஸ்எம்இ செக்டார்ஸ், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் கொஞ்ச நாளாக பஞ்சாயத்து போயிட்டுருக்குங்க. அந்த பஞ்சாயத்து என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த செக்டார் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி செக்டார், தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்க இந்த செக்டார் பார்த்தீங்கன்னா டிஎன்இபிட்ட சில கோரிக்கைகளை வச்சுருக்குங்க. இதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் டிஎன்இபியோட இந்த செயல் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீக் ஹவரில் இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணுற பவருக்கு அதிக கட்டணம் வசூலிக்கிற விஷயத்த வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்இபிகிட்ட ஒரு கோரிக்கை வைக்குதுங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல், அதாவது இண்டஸ்ட்ரி மேலே, அதாவது இண்டஸ்ட்ரி மேல் கூரைகளில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கும் அந்த சோலார் பேனலோட இன்ஸ்டாலேஷன் சார்ஜை வந்து TNEB கைவிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்கு நிலை கட்டணம், அதாவது ஸ்டேபிளாக இந்த அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அந்த அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணுங்க, இவ்வளோ தூரம் உயர்த்தி வச்சுருக்கீங்க, அது வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையும் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வந்து எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சுருக்கு. இந்த கோரிக்கைக்காக தான் இவ்வளோ போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படி என்ன பீக் ஹவர் கட்டணம்னா என்ன, நிலையான கட்டணம்னா என்ன, இந்த மாதிரி சோலார் பேனலில் ஏன் இன்ஸ்டால் பண்ணும்போது ஏன் அவ்வளோ ரேட்டு வசூலிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் தான் போய் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து வசூலிக்கிறாங்க இபி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேச போகிறோம் இன்னைக்கு வீடியோவில். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. எத்தனை நன்றி சொன்னாலும் அது தகாதுங்க. ஸோ மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அது எல்லாத்துக்கும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நம்ம சேனலை ஆதரித்து நம்ம சேனல் வளருவதற்கு நீங்கள் ஒரு முக்கிய பாயிண்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம்.
Once again welcome back to MBC channel. நான் உங்க மோகன் பேசுகிறேன். அதாவது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இது பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் 10 செப்டம்பர் 10 2022 அன்னைக்கு வந்து ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துச்சுங்க தமிழ்நாட்டுக்கு. இது ஏன் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் பார்த்தீங்கன்னா ஆணையத்திட்ட போய் ஒரு கோரிக்கை வச்சுருக்குங்க ஃபஸ்ட்டு. அதாவது வந்து இபி டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1,50,000 கோடி வந்து லாஸில் இருக்குது. அந்த லாஸில் இருக்கிறத வந்து நம்ம சரி கட்டணும்னா இந்த ரேட்டெல்லாம் கொஞ்சம் ஹைக் பண்ணி ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திட்ட போய் கோரிக்கை வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் முனைவர்கள்லாம் கூப்பிட்டு மீட்டிங்லாம் போட்டு கருத்தெல்லாம் கேட்டிருக்கு. இந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேரை கூப்பிட்டு மீட்டிங்லாம் போட்டு கருத்தெல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த கருத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே வந்து இந்த மாதிரி ரேட்டெல்லாம் வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆணையத்திட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த நிலை கட்டணத்தை வேணால் எங்க கொஞ்சம் அமௌண்ட்டு கூட்டிக்கிங்க, இந்த மாதிரி இந்த அமௌண்ட்டை மட்டும் கூட்டிக்கிங்க, மற்றபடி வேறு எதுலேயும் எங்களுக்கு வந்து ஹைக் வைக்காதீங்க, வேறு எந்த கட்டணத்தையும் புதுசாக இணைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆணையத்துக்கிட்ட. ஆனால் இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை ஆணையம் பார்த்தீங்கன்னா ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம செப்டம்பர் 10 2022 அன்னைக்கு அறிவிச்சிருச்சுங்க. அப்போ மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிட்ட வந்து கேட்டப்ப, ஹைக் ஆனதுக்கப்புறம் கேட்டப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஹைக்குக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமா ஆண்ட அதிமுக தாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மத்தியில் ஆளும் பாஜகவும் இதுக்கு ஒரு காரணங்க, இவங்களால தான் இந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹைக் ஆகி இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சிகிட்ட வந்து வச்சிருக்காரு முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா மின் மிகை மாநிலம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை சொன்னாங்க. அப்படி மின் மிகை மாநிலமா இருந்துச்சுன்னா ஏன் அந்த மாதிரி ஒரு 4.5 லட்சம் விவசாயி வந்து இலவச கரண்ட்டுக்காக ஏன் அவ்வளோ பாடுபட்டு அதை நீங்கள் தரலை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு அன்னைக்கு செந்தில் பாலாஜி. அது மட்டும் இல்லாமல் 1,50,000 கோடி வந்து கடனில் இருக்கு இபி, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த முன்னாடி ஆண்ட அதிமுகவால தான் இந்த பிரச்சனைலாம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி குற்றத்தை சாட்டினாருங்க. அதுக்கு பதிலடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பட்ஜெட்டில் வந்து திமுக அவங்க பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 13,000 கோடி வந்து இபி நஷ்டமாக இருக்குது, நஷ்டத்தில் இருக்குது. அந்த நஷ்டத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பட்ஜெட்டில் சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த 13,000 கோடி பட்ஜெட்டில் அந்த 13,000 கோடி அமௌண்ட்டை வந்து நஷ்டத்தை வந்து இவங்க ஏற்றுக்கவே இல்லை. அப்பயே இந்த அமௌண்ட்டை வந்து அவங்களோட இதில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு லாஸ் ஆயிருக்காது அப்படின்ற மாதிரி தங்கமணி சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழிலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. இது வந்து தெரியாமல் திமுக இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டது எதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த விஷயத்துலையுமே அரசியலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பட்டு இதுக்கான தீர்வை வந்து கொண்டு வரலங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின் வாரியத்திட்ட நம்ம கேட்கும்போது, மின்சார வாரியத்தில் கேட்கும்போது ஏன் இந்த மாதிரி ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னு கேட்டும்போது இந்த மாதிரி அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,50,000 கோடி வந்து லாஸ் ஆகிடுச்சு இபி. இந்த இதை சரி பண்ணுறதுக்குன்னா நம்ம இந்த மாதிரி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் வந்து மின்சார ரேட்டை ஏற்றணும். இந்த ரேட் ஏற்றுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சில ஸ்கீம்ஸ்னால நம்ம வந்து அங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ரேட் ஏற்ற ஏற்ற இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து நம்ம 8 வருஷமாக பின்பற்றலை. அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ மற்றும் சென்ட்ரலில் உள்ள ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் மின்சார ரேட்டை வந்து ஏற்றணும், இதை திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சு மின் வாரியம். அது மட்டும் இல்லாமல் சில சட்ட அமைப்புகள், மின்சார சட்ட அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சாங்க. ஏன் இந்த இத்தனை வருஷமா நீங்கள் ரேட்டை ஏற்றலை, ஸோ இதுக்கு வந்து கண்டனமும் தெரிவிச்சிருக்கு சில சட்ட அமைப்புகள். அதனால தான் இப்போ நாங்கள் ரேட்டை ஏற்றுறோம், வேறு வழி இல்லை. இந்த 8 வருஷமாக நாங்கள் மின்சார ரேட்டை ஏற்றலை, அதனால இப்போ நாங்கள் ரேட்டை ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி 2022 செப்டம்பர் அன்னைக்கு ரேட்டெல்லாம் ஏற்றிட்டாங்க இபி டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸையும் பார்த்தீங்கன்னா சொல்லிச்சு இபி டிபார்ட்மெண்ட். அது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டர்னு சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பீக் ஹவரில் யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கு மின்சாரம், அதாவது பீக் ஹவரில் இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் யூஸ் பண்ணுற பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 15% வந்து அதிகமான ஒரு மின்சார கட்டணம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லிச்சுங்க. அதாவது பீக் ஹவர்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பீக் ஹவர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் பீக் ஹவர்ஸில் வரும். அது மட்டும் இல்லாமல் சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பீக் ஹவர்ஸில் வரும். இந்த கட்டணத்தை ஏற்றுனதுனால நம்ம இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இயங்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய ஜவுளித்துறை, நிறைய சிறு குறு தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இந்த தொழிலில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ரேட்டை வந்து இந்த அளவுக்கு ஏற்றுனீங்கன்னா நாங்கள் எப்படி இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இந்த ரேட்டை வந்து எங்களுக்கு கம்மி பண்ணி இந்த பீக் ஹவருங்கிற ஒரு விஷயத்தையே வந்து நீங்கள் கைவிடணும், இந்த விஷயமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கைக்கு வந்து இன்ன வரைக்கும் செவிசாய்க்கல நம்ம இபி டிபார்ட்மெண்ட். அதனால தான் இது நிறைய போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிலை கட்டணம். இப்போ இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலை கட்டணம்னு ஒன்று இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாட்டுக்கு வந்து 35 ரூபா கொடுத்துருக்காங்க இந்த நிலை கட்டணமாக. 112 கிலோ வாட்டுக்கு 3900 சில்லறை அந்த சம்திங் வந்து 3920 ரூபா வந்து 112 கிலோ வாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு பில்லாக கட்டிடுவாங்க நிலை கட்டணம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து 430% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோ வாட்டுக்கு வந்து 153 ரூபாவும் 112 கிலோ வாட்டுக்கு 17,000 சில்லற அமௌண்ட் கட்டணும் இந்த நிலை கட்டணமாக. நிலை கட்டணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டேபிளான ஒரு அமௌண்ட்டு. அதாவது நீங்கள் இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற நிலை கட்டணத்தை வந்து 430% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இன்க்ரீஸ் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்குது, இந்த இன்க்ரீஸை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான விஷயமாகவும் போராடிக்கிட்டு இருக்காங்க இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி செக்டார். அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல்கூரை இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப், அந்த ரூஃப்லலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுவாங்க இந்த பவர் கன்சம்ஷனுக்காக. இந்த சோலார் பவர் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான சார்ஜையும் நீங்கள் கைவிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 50 காசு சம்திங் வசூலிக்கிறாங்க இபி டிபார்ட்மெண்ட். இந்த இதை வந்து நீங்கள் கைவிடணும், இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் கைவிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்குற டெபாசிட் அமௌண்ட்டை வந்து 11% வந்து எங்களுக்கு வட்டி தரணும், இன்ட்ரெஸ்ட் தரணும். ஆனால் இபி பார்த்தீங்கன்னா வெறும் 5.5% தான் தராங்க. இந்த விஷயத்தையும் இது பண்ணணும் அப்படின்னு மாற்றிக்கணும், இபி டிபார்ட்மெண்ட் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் வந்து இபி எதிர்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு சிறு குறு நடு தர தொழில் நிறுவனங்களில் சேர்ந்த எல்லாமே. ஸோ அந்த போராட்டம் பார்த்திங்கன்னா மனித சங்கிலியெல்லாம் வந்து அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு போராட்டம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். I think சென்னையிலே எங்கேயோ போராட்டம் நடந்திருக்கு. நம்ம இப்போ தமிழக அரசாக இருக்கும், தமிழ் ஆளும் அரசாக இருக்கும், திமுகவோட கூட்டணி மதிமுக அவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட பொதுச் செயலாளர் வைகோ பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு, இந்த இதை வந்து தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும், இந்த இவ்வளோ ஹைக்கு இது பண்ணது, இந்த மாதிரி கோரி இந்த மாதிரி டேரிஃபெல்லாம் வந்து கைவிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. பார்க்கலாம் இது என்ன ஆக போகுதுன்னு தெரில. இபி டிபார்ட்மெண்ட் இதை பார்த்துட்டு, அதாவது ரெண்டு முறை இபி டிபார்ட்மெண்ட் வந்து இது வரைக்கும் ரேட்டை ஹைக் பண்ணியிருக்காங்க. இந்த பீக் ஹவருங்கிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு டிஓடி மிஷின் வந்து எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் பொறுத்த இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கும் பொருத்தப்பட இந்த டிஓடி மிஷின் இது வைக்க போகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து காலை 10 மணி வரைக்கும் பீக் ஹவராக கன்சிடர் பண்ணுது. அதே மாதிரி மாலை 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பீக் ஹவராக கன்சிடர் பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2024ஆம் வருஷத்துலேருந்து இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்கும் இந்த ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். இந்த டைமில் யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கு வந்து 15% வந்து அதிகமாக கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து தமிழ்நாடு ரூல்ஸ் இல்லைங்க, இது இந்தியாவில் போடப்பட்ட ரூல்ஸுங்க. இந்தியா ஃபுல்லுமே இந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம டொமஸ்டிக் பர்பஸ், அதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்க போகிறாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025 அப்போ இந்த பீக் ஹவர் கான்செப்ட் வந்து நம்ம டொமஸ்டிக் பர்பஸ் வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து தான் இப்போ போராட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அது வந்தால் தான் தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பீக் ஹவர் கான்செப்ட் வந்து மக்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும், இந்த மாதிரி பவர் கன்சம்ஷன் வந்து கம்மியாகும், நமக்கு அமௌண்ட்டும் கம்மியாகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அமலுக்கு வந்தால் தான் தெரியும் இந்த இது வந்து நமக்கு அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜான்ட்டு. ஸோ அது வரைக்கும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியோட போராட்டம் வந்து நிறைவேறுமா, இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இல்லை இதுதான் ரூல்ஸு, இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மேலும் இந்த மாதிரி நிறைய உலகத்தில் நடக்கிற பல விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இந்த மாதிரி ஆசைகள்லாம் வந்து நிறைவேற்றுறதுக்கு மக்களாகிய உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் ஒவ்வொன்றும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நான் மேலும் மேலும் இன்னும் நிறைய வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தூண்டும். ஸோ நம்ம சேனலை ஆதரித்து சப்போர்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். So thank you for your support. And இன்னமும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Thank you, tata.